ஸோ ஹே ஹலோ friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானும் மகேந்திரனும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ அவன் கீழே வெயிட் பண்ணிருக்கான், வாங்க போவோம். வாங்க மகேந்திரன் வாங்க. நானும் நினைச்சேன் நீங்க கேமரா பிடிச்சிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு நினைச்சேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன வந்திருக்கீங்க? கொடுங்க, குடு குடு. biryani வந்தாச்சு. ஓகே பாய், போயிட்டு வாங்க. பாப்போம் பாப்போம் ஐயா, பாப்போம் ஐயா, போயிட்டு வாங்க. நாளைக்கு வாங்க வீட்டுக்கு. ஐயா நாளைக்கு வீட்டுக்கு வாங்க. நீங்க இங்க பாருங்க, எனக்கு இது வந்துருச்சு, ஐடியா வந்துருச்சு. biryani சில்லி சிக்கன் வந்துருச்சு. ஓகே, இங்க பாருங்க friends, biryani சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டான் மகேந்திரன்.
அதாவது அவர் தான் யூடியூபர், நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, அவர் தான் கார்த்தி bensview.
ஹாய்,
தெரியும், நீங்க வாசல்ல இருந்தே கேமரா.
வாங்க மகேந்திரன். வெளியில திறக்கணும், கேட்டு திறக்க தெரியல உனக்கு. வா, நாய் கொடுக்குறா, ஒருத்தர ஒருத்தர, ஓட ஓட ஓட, வந்துரு வந்துரு வந்துரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிளான் பண்ணியிருக்காங்கடா. கரெக்டா? லாஸ்ட் டைம் மீட் பண்ணோம்.
அப்படியெல்லாம் கிடையாது, நான் வீட்டுல சும்மா இருந்தேங்க. இவங்க தானே போன் பண்ணி biryani வாங்கிட்டா வீட்டுல யாரும் இல்ல, party பண்ணுவாங்க.
நானும் வந்து கான்டாக்ட் லிஸ்ட்ல எடுத்து பார்த்தேன், யாரும் சும்மா இருப்பாங்கன்னு. முதல் லிஸ்டே ஒன்று தான் வந்துச்சு. ஸோ அதனால இவனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லிட்டேன்.
அதனால
அந்த நானும் இவனும் வைப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. கரெக்டா?
ஆமா,
எவ்வளோ நாள் இருக்கும்? எவ்வளோ நாளா இருந்தா என்ன மகேந்திரன், ரொம்ப நாள் ஆச்சு, அவ்வளோதான்.
இல்ல சந்தோஷமா இருந்தேன்.
வாங்க போலாம், வாங்க போவோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் biryani சாப்பிடணும் அப்படின்னு நாங்கள் பிளான் கிடையாது. ஆக்சுவலாக வந்து வீட்டில் வந்து யாரும் இல்லை. ஸோ அதனால ரெண்டு பேரும் மோட்டிவேஷன்லாம் வந்து நிறைய பேசுவோம், மோட்டிவேட்டட் ஆகும்.
ஆமா,
நாங்கள் பேசினாலும் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அவன் மோட்டிவேட், அவனுக்கு நான் மோட்டிவேட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு நாங்களே மோட்டிவேட் ஆகிடுவோம்.
நீங்க பாக்குறவங்கள டிமோட் ஆயிடுவீங்க.
ஆமாம்மா, அது வந்து ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ரொம்ப நாளாக நாங்கள் பிளான் பண்ணோம் இந்த மாதிரி மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு. பட் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயில்ல
எவனாவது பிளான் பண்ணுவானா?
நாம பண்ணுவோம்.
அடிக்கிற வெயில்ல சுட சுட biryani வாங்கிட்டு வந்து யாராவது மொட்டை வெயில போய் சாப்பிட்டு பிளான் பண்ணுவாங்க?
வாங்க வாங்க வாங்க. இந்தா இந்த இடம், இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த ஸ்பாட்டுக்கு மேல என்ன வேணும்? ஸோ இங்க உட்காந்தா வந்து நாங்க வந்து biryani வந்து அடிச்சு நாக் அவுட் பண்ண போறோம். ஜென்ரலாவே வந்து நானும் மகேந்திரனும் ரொம்ப நாள் ஆச்சு மீட் பண்ணி, சரி ஓகே கொஞ்ச நாள் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த மாதிரி பிளான் பண்ணோம். வீடியோ நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்க
வீட்டுல இருந்தா வீட்லயே அழகா சில்லா செய்யறாங்க. சாப்பிட்டுருக்காங்க.
மகேந்திரன், இதுதாங்க நம்ம பையன் புத்திங்கிறது. கடையில நின்று ஒரு மணி நேரம் நின்று biryani வாங்கிட்டு வந்துருவோம். திடீர்னு வீட்டுல சமைச்சிருக்கலாம், அங்க வச்சிருக்கலாம் அப்படின்றது. மகேந்திரன் வாங்க. அந்த மகேந்திரனோட ட்ரெஸ் கூட இதுதான். கொஞ்சம் அப்படியே இல்லைங்க, மக்களுக்கு காட்டுவோம். இப்படிதான் வருவார் எப்ப பார்த்தாலும்.
ஆமா, ட்ரௌசர் டிஷர்ட் காசு ஃப்ரீயா போகுதுல உள்ள.
அவர் எல்லா இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும்னு நினைப்பாரு. எங்களுடைய செட்டப் ரெடி ஆயிடுச்சு. காட்டு, தூக்கி காட்டு.
தண்ணி அடிக்க போனா கூட இப்படி ரெடி பண்ண மாட்டேன் நான். போவேனா?
அண்ட் வந்து பயங்கரமா ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்து மகேந்திரன், கீழே கீழே போட்டுறாதடா.
போட மாட்டேன், போட மாட்டேன்.
இது மெயின் மேட்ரு, இதுதான் சைட்.
இங்க வா, இங்க வா, இப்படி இப்படி பண்ணு.
இது என்ன தெரியுமா? இது புளி சோறு, இது biryani.
வெல்கம்டா, welcome to home.
இதை தானே அங்கே கீழே சொன்னீங்க.
மறுபடியும் இல்லை ரெக்கார்ட் பண்ணல, அதனால ஒரு வாட்டி சொன்னாதான் ஒரு ரெண்டு வாட்டி சொன்னா இருக்க மாட்டியா? சில்லி சிக்கன் வாங்கியிருக்கு. What is this?
இது வந்து இது இந்த இது
இது பிரியாணியா? And welcome back to Mottamaadi lunch. And first time வந்து நானும் மகேந்திரனும் வந்து இங்கே ட்ரை பண்ணுறோம். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சில்லி சிக்கன், தென் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட் biryani, அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த biryani வந்து தொப்பி பாப்பா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். தொப்பி வாப்பா இல்லை, தொப்பி பாப்பா.
பேரை கிளம்பிப்பா இருக்குல்ல.
ஆடடே. அண்ட் இங்கே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ biryani அப்படின்னாலே வந்து சில்லி சிக்கன் இருக்கணும். டேய், இப்போ நீ வர போறியா இல்லை நான் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டா?
நம்ம
வீடியோ எடுக்கிறான் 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 எடுத்துக்கிட்டே இருக்கிறான். சரி ஓகே, டக்கு நல்லா ரெடி பண்ணி எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி ஓகேடா, ஃப்ரேம் டக்குன்னு செட் பண்ணிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன்.
எனக்கு எங்க
கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரமா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேயே நின்றுட்டு இருக்கான். வீடியோ பாக்குறதே பெரிய விஷயம், நீ பண்ற விஷயங்கள்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ சீக்கிரம் வந்து இப்போ biryani காஞ்சிட்டு இருக்கு, நீ வரியா இல்லையா?
யாரு சொன்னது?
டேய், எவ்வளவு நேரமா காஞ்சிட்டு இருக்குடா biryani?
வீடியோ ரெக்கார்ட் பண்ண அப்படிதானே இருக்கும். எங்க உங்க பக்கம் மட்டும் biryani எல்லாம் இருக்கு, என் பக்கம்?
அப்பாடா. ஆமாப்பா, உனக்கு எதுக்கு? நீ எப்படியும் வந்து biryani வாங்குற இதுல வந்து 2-3 பிளேட் அடிச்சுட்டு தான் வந்திருப்ப, கரெக்டா இல்லையா? ஆமா.
நான் வீட்டுல இருந்தாவது biryani சாப்பிட்டுக்கலாம். நான் கடையில போய் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு எவனாவது biryani வாங்குவானா?
நீ கிளம்பு, நீ கிளம்பு, நீ கிளம்பு.
ஐயா ஐயா biryani ஐயா, சோறு கொடுண்ணா.
ஆ,
ஓகே தானா?
பங்கிட்டு சாப்பிடுவோம். அண்ட் வந்து என்னன்னா வந்து நாங்க ஒரு biryani தான் நாங்க வந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா வீட்டுல வந்து
பாய் biryani. ஆமா, வீட்டுல வந்து ரொம்ப அருமையான சைடிஷ் வச்சிருக்காங்க.
புளிசோறு, ஆமா போண்டா, அண்ட் வந்து புளிசோறு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அது வேஸ்ட் ஆயிடுமேங்கிறதுனால ஒரே ஒரு biryani 75 ரூபாய்க்கு எனக்கு, 5 ரூபாய்க்கு உனக்கு வச்சுக்க.
இப்போ இந்த அண்ணன் youtube சேனல் வச்சிருக்காங்க.
ஏய், என்னடா இலையா?
ஆமா,
ஒரு நிமிஷம், நான் தான் சொல்லுவேன். சரி சொல்லு.
இந்த அண்ணன் youtube சேனல் வச்சிருக்காங்க, நானும் youtube சேனல் வச்சிருக்கேன். சரியா? இப்ப ரெண்டு பேர்த்துக்கு போட்டி என்னன்னா, மக்களை மகிழ்விக்கிறது கண்டென்ட் கிடையாது.
இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்ல.
அதனால ஒரு வீடியோவை எடுத்து ரெண்டா பிரிச்சு ஆளுக்கு பாதி வச்சுக்க போறோம்.
இது என்ன பிரியாணியா? நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நானு பாதியா கட் பண்ணி பாதி நீங்களும் பாதி நானும் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறான்.
வச்சுக்கலாம்.
பிரியாணினா ஷேர் பண்ணலாம். இது எப்படி ஷேர் பண்ண முடியும் வீடியோவை? ஏண்டா
எப்படியோ மகிழ்விக்கணும், அவ்வளவுதான்.
நான் புடி ஏன்டா அப்படியே இப்படி சில்லி சிக்கன் எடுத்து பர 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 இப்படி மேலே போட்டோம்னு வைங்களேன்.
ம் ம்
உனக்கு சில்லி சிக்கன் கம்மியா இருக்கு போல. சிக்க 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 வச்சுக்க.
ம்
இந்த ஆனியன் டுமில் சரி,
சரி.
அதான் ஆல்ரெடி சொல்லிட்டோமா.
ம்
சொல்லலாம்
ஓகே. எனக்கு பேசிக்கா biryani. ஏன்னா நேத்து நான் வந்து எனக்கு இது முன்னாடி வீடியோ நீங்க பாருங்க. நேத்து வந்து டே அவுட், அது ஒண்ணும் இல்லை.
சொல்லு. எங்க போன?
நேத்து டே அவுட்டுன்னு சொல்லிட்டு அது நான் மட்டும்தான் போனேன்.
யாரோ டே டே அவுட்னு சொல்லிட்டு யாராவது தனியா போவாங்களா?
வீடியோ எடுக்க போனேன்.
யாரோட போன? உண்மையை சொல்லு,
வீடியோ எடுக்க நான் மட்டும் தான் போனேன்.
உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. யாரோட போன?
குணாஃபா சாப்பிட போனேன்.
ரொம்ப நாளா ட்ரை பண்ணோம் நாங்க இந்த மாதிரி மொட்டை மாடி செட்டப்ல உட்காந்து நாங்க சாப்பிடணும் அப்படின்னு.
ஆமா.
பட் அதுக்கு வந்து டைமே செட் ஆகல.
ம்
போயும் போய் இவங்க கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு கடைசியா.
ம் சரி. இது வந்து தண்ணி தான், தண்ணி.
வாட்டர் வாட்டர் வீடியோ எரர் ஆகி போச்சு. அதனால அவங்களுடைய மொபைல்ல
பேசுவாளி திரும்ப வருவேன்.
காலி. எப்படி 1.5 மாசம் கழிச்சா?
டெலீட் பண்ணிட்டு திரும்ப வருவேன்.
வீட்லயே யாரும் இல்லையா? போர் அடிச்சது. நான் வெட்டியா இருந்தேன். அப்படியே கான்டாக்ட்ஸை தேடினேன், எனக்கு அப்புறம் யார் வெட்டியா இருப்பாங்க அப்படின்னு.
ஏன் நான் ஒரு வீட்டு வாங்கிருக்கேன்.
கரெக்டா ஒரு ஒருத்தனா செத்துனா புளிசோறு.
biryani சாப்பிட்டு யாராவது புளி சாப்பாடு சாப்பிடுவாங்களா?
சாப்பிடுங்க மகன். பின்ன அதனால ஒரு biryani வாங்கிட்டு வர சொன்னேன். உங்களுக்கு பார்த்தேன் ஒரு வாய் தான் வைக்கிறேன்.
ஒரு வாய் வைங்க எனக்கு போதும்.
புளி சாப்பாடு வீட்டுல ஹோம் மேடு நல்லா இருக்கும்ல? சீரியஸா நல்லா இருக்கும். நல்லா இருக்குல்ல?
யாராவது புளி சாப்பாடு சாப்பிடுவாங்களா?
சாப்பிட்றா மொட்டை மாடி பிரியாணியும் புளி சோறும் எப்படி? அண்ட் நாங்கள் வந்து சாப்பிட்டு உங்களை வந்து மீட் பண்றோம். ஓகே சார், பாய்.
ம் பாய்.
ஆளுங்க சாப்பிட்டான், நான் மட்டும் தானே சாப்பிடணும்.
biryani வீட்டுல சும்மா உட்காந்துட்டு இருந்தேங்க. சும்மா படுத்து தூங்கலாம் அப்படின்ட்டு போனேன். கால் வந்துச்சு, வீட்லயே biryani. ஞாயிற்றுக்கிழமை நீங்க சண்டே எப்பாவது party கேட்டா அது கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வீட்டுல எல்லா வீட்லயும் நான்வெஜ்.
சரிங்களா?
அப்படியே பாஸ் பண்ணு, அப்படியே பாஸ் பண்ணு.
இன்னைக்கு
இருந்தாலும் நான் ஏன் வர சொல்லலாம், எங்க வீட்டுல வந்து யாருமே இல்லை, எல்லாமே கொஞ்சம் வெளியில போயிட்டாங்க. ஸோ அதனால யாரு வெட்டியா இருக்காங்க அண்ட் நான் தனியா இருந்தேன்னா சரி டபார்னு என் மைண்ட்ல வந்தது மகேந்திரன் தான். சரி அவனை கூப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று பண்ணிடலாம், அந்த வீடியோ வந்து சும்மா பண்ணாம ஒரு biryani வாங்கிட்டு வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போட்டு அவனை வந்து மாஸ்டர் பிளான் பண்ணி இவனை இங்க தூக்கிட்டு வந்துட்டேன். இதான் மகேந்திரன் எல்லாம்.
பார்த்தாச்சு, biryani சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லு.
அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்க போறோம்.
கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கணும்.
நாய் கத்திட்டு இருக்கா. என்ன மகேந்திரன், இது அப்படியே குப்பையில போட்டிருக்கேன்.
ஓ
ஓகே, போயிட்டு நல்லா ஜூஸும் வாங்கிட்டு வாங்க. உங்களோட வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, நல்ல ஜூஸ் வாங்கிட்டு வாங்க.
போன்ட்டோ தானே வாங்க போறோம்.
ஓகே, கீழே கீழே போட்டுறாதீங்க. நீங்க விழுந்தாலும் பரவாயில்ல, அது கீழே விழக்கூடாது.
நாய் கடிக்க போதும்.
போங்க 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 போங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா biryani அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு குடிக்கிறதுக்காக வந்து கூலிங்காக ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃபைனலி
ஜூஸ் வாங்கியாச்சு.
ஓகே சட்டா அந்த biryani அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு ஃபைனலி ஜூஸ் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. ஓகே ஓகே.
இருங்க இருங்க மாத்திக்கலாம். அவ்வளோதான்.
எவ்வளவு ஓடம் வந்தது தெரியுமா இது?
குடிங்க மகேந்திரன்.
நான் எப்படின்னா இது என்னன்னா இங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கொடுங்க.
கமான். என்னது ஏன் பாரு மக்களே,
இது என்ன அளவு? இது என்ன அளவு?
அது இங்க பாரு, நான் சொல்றேன். இரு இரு இரு, நான் சொல்றேன். இது வந்து பெரிய கிளாஸ், இது குட்டி கிளாஸ். இது பெரிய கிளாஸ்ங்கிறதுனால வந்து கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி தெரியுது. இது குட்டி கிளாஸ்னால கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு.
ஐயா பெரிய கிளாஸ், ஐயா குட்டி கிளாஸ்ல தான் ஒண்ணும் இல்லை, போன்டோ தான்.
ஆனா அளவெல்லாம் ஒண்ணுதான். அண்ட் நீங்களும் இந்த மாதிரி வந்து friends, ஆமா இது வந்து பவுண்டோ தான், நீங்க எதுவும் நினைத்து கொள்ள வேண்டாம். ஓகேவா? பைடா, Nice day.
பாய் பாய்.
சாப்பிடும் போது அரண் அடிக்கிற, ஜூஸ் குடிக்கும் போது அரண் அடிக்கிற, ஏன்னா ஒண்ணு வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அண்ட் மொட்டை மாடியில இதே மாதிரி வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோட யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கூட வந்து நீங்க
ஞாயிற்றுக்கிழமை நாள்ல யாருக்கு
ஒரு வீடியோ ஏண்டா எண்டிங் பண்றேன் அப்படின்னா அந்த வீடியோவை.
வராது.